வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara, இது Aara Updates. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிற ஒரு அறிவிப்பு தமிழ்நாட்டு அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது. அதாவது தமிழக வெற்றிக் கழகம் விஜய் அவர்கள் தலைமையிலான அந்த கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் வருகிற சட்டமன்ற தேர்தலுக்காக அவர்களுக்கு தமிழ்நாட்டின் பொது சின்னமாக விசில் சின்னத்தை ஒதுக்கி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதாவது தேர்தல் சின்னங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அதிலே இருக்கிற பாரா பத்து பி இதன்படி பதிவு செய்யப்பட்ட ஆனால் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் சின்னங்களை ஒதுக்கீடு செய்யும். எப்படின்னா, அவங்க வந்து இதுவரை தேர்தலை சந்திக்காதவர்கள், தேர்தலை சந்தித்து தங்கள் பலத்தை வெளிப்படுத்தாதவர்கள், முதன் முதலில் தேர்தலை சந்திக்கிறவர்கள், நாங்கள் இது மாதிரி பதிவு பண்ணியிருக்கோம், அதிக தொகுதிகளில் போட்டியிட போகிறோம், எங்களுக்கு ஒரு பொது சின்னத்தை கொடுங்க என்று தேர்தல் ஆணையத்தில் ஒரு மனு செய்வார்கள். அப்படி செய்யும் போது இதற்காகவே தேர்தல் ஆணையம் ஒரு ஒன்பது சின்னங்களை வைத்திருக்கும். ஏனென்றால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு ஏற்கனவே ஒரு நிலையான சின்னங்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும். திமுக உதயசூரியன், அதிமுகவுக்கு இரட்டை இலை, காங்கிரசுக்கு கை, பாரதிய ஜனதாவுக்கு தாமரை என்பதை போல அவர்களுக்கான நெடுநாளாக அவர்கள் பயன்படுத்தி வருகிற அந்த சின்னங்களை தவிர்த்து அல்லது வேறு மாநிலங்களிலே வேறு கட்சிகள் வைத்திருக்கிற சின்னங்களை இன்னொரு மாநிலத்தில் இன்னொரு கட்சி கொடுப்பார்கள். இப்படிப்பட்டதாக அந்த பட்டியல் இருக்கும். அந்த பட்டியலில் இருந்து இவங்க வந்து முன்னுரிமை வைத்து இந்த சின்னம் இந்த சின்னம் எங்களுக்கு இந்த சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும், எங்களுக்கு இந்த சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும் என்று அந்த அரசியல் கட்சியினர் சென்று மனு அளிக்க வேண்டும். அப்படித்தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதம் பத்தாம் தேதி என்று நினைக்கிறேன், தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு சென்று வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு எங்களுக்கு ஒரு பொது சின்னம் அளிக்க வேண்டும் என்று மனு அளிக்கப்பட்டது. அதிலே அவர்கள் கொடுத்த அந்த முன்னுரிமை சின்ன பட்டியலில் முதல் சின்னம் விசில், ரெண்டாவது ஆட்டோ, மூணாவது வெற்றி கோப்பை, இப்படியாக நான்காவது கிரிக்கெட் பேட், இப்படியாக அந்த சின்ன வரிசைகள் இருந்திருக்கின்றன. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பரில் விண்ணப்பித்த தமிழக வெற்றி கழகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பொது சின்னம் விசில் சின்னம், அதுவும் விஜய் கேட்ட விஜய் விரும்பிய விசில் சின்னம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து வெறும் விஜய்க்கு மட்டும், தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் இந்த அறிவிப்பை வெளியிட்டால் அது வேறு ஏதும் பேசுபொருள் ஆகுமோ என்று கருதி கூடயே மக்கள் நீதி மையத்துக்கு டார்ச் லைட் சின்னம் ஒதுக்கப்படுகிறது என்ற அந்த அறிவிப்பையும் சேர்த்திருக்கிறார்கள் தேர்தல் ஆணையத்தில். இதுதான் இப்போது இன்றைய அரசியலில் விவாதமாகி இருக்கிறது. ஒரு பக்கம் இந்த அறிவிப்பை கேட்டு தமிழக வெற்றி கழகத்தினர் கொண்டாட்டத்தில் இருக்கிறார்கள். கடந்த ஒரு மாதமாக மிகுந்த மனப்போராட்டத்தில் இருக்கிறார்கள் தமிழக வெற்றி கழகம் கட்சியினர். ஏனென்றால் புத்தாண்டு ஆரம்பித்ததிலிருந்து அவர்களுக்கு ஒன்றும் பெரிய ஒரு பிளாஸ்ட் இல்லை. ஏனென்றால் ஜனவரி பன்னெண்டு சிபிஐ விசாரணைக்கு விஜய் சென்றார். கரூர் சம்பவம் தொடர்பான சிபிஐ விசாரணைக்கு டெல்லி சென்றார். அதற்கு முன்பே ஜனவரி பத்தாம் தேதியே விஜயின் கடைசி படம் என்று அறிவிக்கப்பட்ட ஜனநாயகன் படம் இன்று வரை ஜனவரி இருபத்தி ரெண்டு வரை வெளிவரவில்லை. மத்திய அரசோட சென்சார் போர்டு தான் அதில் பிரச்சனை பண்ணியிருக்கு. இந்த பிரச்சனை நீதிமன்றத்தில் இருக்கு, இன்னும் அதற்கு ஒரு முடிவு கிடைக்கவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் மீண்டும் பொங்கல் முடிந்து ஜனவரி பத்தொன்பது மீண்டும் சிபிஐ விசாரணைக்கு ஆஜரானார் விஜய். இப்படிப்பட்ட ஒரு ஒரு மன போராட்டங்கள் நிறைந்த இந்த காலகட்டத்திலே ஒரு மிகப்பெரிய ரிலீஃபாக இன்றைக்கு அவர்களுக்கு இந்த விசில் சின்ன அறிவிப்பு வந்திருக்கிறது. இது பற்றி தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகி நிர்மல்குமார் அளித்த பேட்டியில் கூட, எங்க தலைவர் எதை முன்னுரிமை சின்னமாக கேட்டாரோ அந்த சின்னத்தை கொடுத்திருக்கிறாங்க, எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியான தருணம் என்று சொல்லியிருக்கிறார். சரி, இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் இதுவரை நடந்த அதை கடந்த இரண்டு மூன்று சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் எந்தெந்த கட்சிகளுக்கு எப்படியெல்லாம் சின்னம் ஒதுக்கியது, அதிலே இவ்வளவு சீக்கிரமாக சின்னங்களை ஒதுக்கியதா என்றெல்லாம் நாம் சற்று திரும்பி பார்த்தால் விஜய் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட விசில் சின்னம் ஆச்சரியத்தை அளிக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஆர்கே நகரில் நடந்த இடைத்தேர்தலில் டிடிவி தினகரன் சுயேட்சையாக குக்கர் சின்னத்தில் நின்றார். அவர் நிற்கிற வரைக்கும் அந்த குக்கருங்கிறது ஒரு சாதாரண சின்னம் தான். ஆனால் அவர் நின்று திமுக டெபாசிட் இழக்க செய்தார். இந்த நிலையில் குக்கருக்கு ஒரு மிகப்பெரிய மகத்துவம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு டிடிவி தினகரனுக்கும் எடப்பாடி பழனிசாமி அரசாங்கத்துக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டது. டிடிவி தினகரன் இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு, இதுவும் தேர்தல் ஆணையத்தோட ஒரு விஷயம்தான், இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்கு லஞ்சம் கொடுத்ததாக, அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு இன்னொரு இடைத்தரகர் மூலம் லஞ்சம் கொடுக்க முயன்றதாக டிடிவி தினகரன் திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். எந்த அதிகாரிக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றார் என்பது இல்லை. ஆனால் அவர் மூன்று மாதங்கள் திகார் சிறையிலே வைக்கப்பட்டார். அதன் பிறகு டிடிவி தினகரன் வெளியே வந்து எடப்பாடியோடு பெரிய அளவு முரண்பட்டு அவர் வெளியேறிவிட்டார். அவருடைய பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த இடைப்பட்ட காலத்திலே டிஸ்குவாலிபிகேஷன் செய்யப்பட்டார்கள். தினகரனை ஆதரித்த காரணத்துக்காக அன்றைய சபாநாயகர் தனபால் அவர்களால் tamil nadu சட்டமன்றத்திலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார்கள். அது நீதிமன்றத்தில் பல்வேறு சட்ட போராட்டங்கள் நடந்து அது ஒரு வழியாக தனபாலின், அதாவது சபாநாயகரின் நடவடிக்கையில் நீதிமன்றங்கள் தலையிட முடியாது என்ற அளவில் அது போனது. இப்படிப்பட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், அது கூடவே இந்த பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் வருது எடப்பாடி ஆட்சியில. அப்போது டிடிவி தினகரன் குக்கர் சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். தேர்தல் ஆணையத்திடமும் கோரிக்கை வைக்கிறார், நீதிமன்றத்திடமும் கோரிக்கை வைக்கிறார். நீதிமன்றத்திலே இந்த வழக்கு வரும்போது அதிமுக தரப்பில் அவர்களுக்கு குக்கர் சின்னம் ஒதுக்கக்கூடாது என்று வாதாடுகிறார்கள். ஏங்க, நாங்க அதிமுகல இல்லைன்னு அவங்களே சொல்றாங்க. நாங்க வந்து அதிமுகவோட ரெட்டை இலை சின்னத்தை நாங்க கேட்கல, ரெட்டை இலை சின்னத்தை அது ஒரு முடிவுக்கு வரும் வரை எங்களுக்கு குக்கர் சின்னம் கொடுங்க தானே கேட்கிறோம் என்று டிடிவி தினகரன் தரப்பில் வாதாடுகிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் மிகப்பெரிய சட்ட போராட்டத்துக்கு பிறகு தேர்தல் வேட்பு மனுவுக்கு மிக அந்த விளிம்பிலே டிடிவி தினகரனுக்கு பரிசு பெட்டி சின்னம் ஒதுக்கப்படுகிறது. இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துடைய எப்படி அவங்க வந்து பார்க்குறாங்க. பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கிற கூட்டணிக்கு அவர்களுடைய போட்டியிடுவது, அதாவது இந்த கட்சி போட்டியிடுவது எதிராக இருக்குமா அல்ல ஆதரவாக இருக்குமா என்பதை வைத்து தேர்தல் ஆணையம் செயல்பட்டதாக இதே தினகரனே ஏற்கனவே குற்றம் சாட்டியிருக்கிறார். அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அடுத்ததாக மிக சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதுவரை கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிட்டு வந்த நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு அந்த சின்னம் மறுக்கப்பட்டது. அது கர்நாடகாவிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சிக்கு அந்த சின்னத்தை அவர்கள் ஒதுக்குகிறார்கள். என்னங்க இது கூத்தா இருக்கு என்று சீமான் நீதிமன்றம் செல்கிறார். ஆனால் அவரால் அங்கே வெற்றி பெற முடியவில்லை. கரும்பு விவசாயி ஏற்கனவே தன்னுடைய சின்னமாக மக்களிடம் அவர் எடுத்து சென்றிருந்த கரும்பு விவசாயி சின்னம் மறுக்கப்பட்டு அவருக்கு ஒலிபெருக்கி மைக் சின்னம் வழங்கப்பட்டது. அதிலே அவர் போட்டியிட்டார். இரண்டு அளவுகோல்களை நாம் பார்த்தாலே தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சிக்கு கூட்டணி கட்சியா அல்லது எதிர்கட்சியா என்ற அடிப்படையில் சின்னத்தை ஒதுக்கீடு செய்வதில் பல்வேறு அரசியல்கள் இருக்கின்றன என்று நான் சொல்லவில்லை. சம்பந்தப்பட்ட டிடிவி தினகரன் தேர்தல் ஆணையத்தை பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். சம்பந்தப்பட்ட நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் தேர்தல் ஆணையத்தை பகிரங்கமாக ஏற்கனவே குற்றம் சாட்டியிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த நிலையில் எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, எங்களுடைய அரசியல் எதிரி திமுக என்று பகிரங்கமாக அறிவித்துவிட்டு களத்தில் இறங்கிய தமிழக வெற்றி கழகத்துக்கு நவம்பரில் கேட்ட அவர்கள் கேட்ட அதே விசில் சின்னம் தேர்தலுக்கு இன்னும் இரண்டரை மாதங்கள் இருக்கிற நிலையில் நல்லா போய் மக்கள்கிட்ட ரீச் ஆகுங்க என்று சொல்லும்படியாக அவர்களுக்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதியே இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டதுதான் ஆச்சரியத்தை அளிக்கிறது. இது ஒன்றும் சட்டத்துக்கு எதிராகவோ அல்லது வேறு வகைகளிலோ அளிக்கப்படவில்லை. இருந்தாலும் தேர்தல் ஆணையம் ஏற்கனவே கடந்த காலங்களில் பின்பற்றிய அணுகுமுறைக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் மீது இப்போது காட்டுகிற அணுகுமுறைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்தான் அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே விஜய் வந்து ஜனநாயகன் வரவில்லை. அதற்கு வந்து மத்திய பாஜக அரசின் சென்சார் போர்டு தான் என்று காரணம் என்று ஊருக்கே தெரியும். அவர் இதுவரை எந்த குற்றச்சாட்டும் இதுவரை வைக்கவில்லை. கேட்டால் ஏங்க ஐநூறு கோடி போட்டு படம் எடுத்திருக்காருங்க என்று தமிழக வெற்றி கழகத்தினர் ரொம்ப அமைதியாக சொல்றாங்க. ரைட்டு. அதே நேரம் அதற்கு ஆதரவாக ராகுல் காந்தி ஒரு குரல் கொடுத்தார், அவருக்கு ஒரு நன்றி இல்லை. அதே போல சிபிஐ விசாரணை பன்னெண்டு பத்தொன்பது இரண்டு தேதிகளில் டெல்லியில் சென்று விசாரணைக்கு ஆஜரானார். பத்தொன்பதாம் தேதி விசாரணை முடிந்த பிறகு இதே தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகி நிர்மல்குமார் கரூர் சம்பவத்துக்கு முன்னாள் அமைச்சர் திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பங்கு இருக்கிறது என நயினார் நாகேந்திரன் கூறியிருக்கிறார். அது பற்றி நீங்கள் ஏன் விவாதம் நடத்தவில்லை என்று ஊடகங்களிடம் ஒரு கேள்வி கேட்டார். இப்படிப்பட்ட இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்துக்கு சுகப்பிரசவமாக டிடிவி தினகரனுக்கு, சீமானுக்கு இவர்களுக்கெல்லாம் சிசேரியனை விட மிக கொடுமையான ஆபரேஷனாக இருந்த இந்த சின்னம் ஒதுக்குதல் விஜய்க்கு மட்டும் எப்படி சுகப்பிரசவமாக ஆகியிருக்கிறது என்பதுதான் அரசியல் வட்டாரத்தில் கேள்வியாக இருக்கிறது. நேற்றைக்கு பியூஷ் கோயல் சென்னையில் இருந்தார். அவர் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களோடு மிக முக்கியமான ஒரு ஆலோசனை மேற்கொண்டார். காலை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பியூஷ் கோயல் உள்ளிட்ட பாஜகவினருக்கு தன்னுடைய இல்லத்தில் விருந்தளித்தார். இப்ப இந்த ஆலோசனைகளில் தமிழக வெற்றி கழகம் ஒன்று தனியாக நின்று திமுகவுக்கு எதிரான சிறுபான்மை ஓட்டுகளை பிரிக்க வேண்டும் என்பது ஒரு உத்தி. இன்னொரு பக்கம் ஆச்சரியம் அளிக்கும் வகையில் அதிரடியாக என்டிஏவுக்குள்ளேயே அவங்க வரலாம், அது வரைக்கும் நம்மளோட சீட் ஷேரிங்கை கொஞ்சம் சில நாட்களுக்கு தள்ளி வைப்போம் என்கிற அளவுக்கு கூட ஆலோசனைகள் நடந்திருக்கின்றன என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் சேர்த்து இது சின்ன விஷயமாக இருந்தாலும் இதற்குள் பெரிய அரசியல் இருக்கிறது என்பதுதான் அரசியல் வட்டாரத்தின் விவாதமாக இருக்கிறது. இவ்வளவு எளிதாக தேர்தல் ஆணையத்திடமிருந்து, அதாவது மேடை போட்டு பாஜகவை சாடுகிற விஜய்க்கு இவ்வளவு எளிதாக விசில் சின்னம் கிடைத்தது எப்படி என்ற ரகசியம் அதிகமில்லை. இன்னும் ஓரிரு வாரங்களில் வெட்ட வெளிச்சமாகிவிடும். அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டுகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.